X plus a into x plus b into x plus c which is equal to x cube 7x squared plus 14x plus 21 எனில் a square plus b square plus c square இன் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் 49, 14, 21, 196ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாமே நமக்கு ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருக்குற சம்மை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். இதுதான் அவங்க கொடுத்துருக்குற சம். இதை கொடுத்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா a square plus b square plus c square தான் கேட்குறாங்க. கொடுத்துருக்கிறதுக்கும் கேட்டிருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம எழுத போகிறோம். ஆக்சுவல் ஃபார்முலா என்ன? X plus a into x plus b into x plus c which is equal to x cube plus a plus b plus c into x square plus ab plus bc plus ca into x plus abc. இதுதான் இந்த ஆக்சுவல் ஃபார்முலா. இப்போது இந்த ஃபார்முலாவையும் கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் நாம் கம்பேர் பண்ண போகிறோம். X cube x cube 7x square a plus b plus c into x square. அப்போது a plus b plus சிக்கு பதிலாக அங்கே என்ன இருக்குது? 7 இருக்குது. 14x ab plus bc plus ca x. So ab plus bc plus ca equal to 14. இங்கே 21 இருக்குது, இங்கே ஏபிசி இருக்குது. So a into b into c equal to 21. அவங்க கொடுத்துருக்குற ஃபார்முலா வச்சு இதெல்லாம் நம்மளால் டிரைவ் பண்ண முடியுது. ஏன்னா இதான் ஆக்சுவல் ஃபார்முலா ஃபார்மேட்டு. இதில் தான் இந்த எண்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மூணும் கண்டுபிடிச்சிடும். இவங்க என்ன கேட்குறாங்க? A square plus b square plus c square வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்மக்கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்குது. A plus b plus c whole the square which is equal to a square plus b square plus c square plus 2 into ab plus bc plus ca. A plus b plus c நம்மக்கிட்ட இருக்கா? 7. A square b square c square தான் கண்டுபிடிக்க போகிறோமா? AB plus BC plus CA equal to 14 இருக்கா? ஸோ இது ரெண்டும் இருக்குது, இதை கண்டுபிடிக்க போகிறோம். அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். நமக்கு தேவையானது a square plus b square c square தான். இது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்குது, அதனால் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கமே இதை வச்சுக்கலாம், கன்ஃபியூஸ் ஆகாத இருக்கும். A square plus b square plus c square இந்த பக்கமே இருக்குது. இங்கே என்ன இருக்குது?
A plus B plus C the whole squared இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற இந்த ப்ளஸ் டேர்ம் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் டேர்மாக மாறிடுது. Minus 2 into AB plus BC plus CA. A plus B plus C வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது? 7. அப்போது 7 square minus 2 into AB plus BC plus CA வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது? 14, which is equal to நமக்கு தேவையானது இதான் A square plus B square plus C square தான் நாம் கண்டுபிடிக்கணும். 7 ஸ்கொயர் பண்ணோம்னா 49 மைனஸ் 2 14 28, which is equal to A square plus B square plus C square. 49இல் 28 போயிட்டால் 21. இதுதான் நமக்கு தேவையான A square plus B square plus C square. So answer வந்து ஆப்ஷன் சி. இப்போது இந்த ஆன்சர் நம்ம டிரைவ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ரெண்டு ஐடென்டிட்டி தெரிஞ்சிருக்கணும். இந்த ஐடென்டிட்டி தெரியணும். இது வந்து மஸ்ட். இது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து இதை கண்டுபிடிக்கவே முடியும். அடுத்தது இந்த ஐடென்டிட்டி தெரியணும். இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நமக்கு தெரிஞ்சாதான் கொடுத்துருக்கிற ஃபார்முலாலேருந்து இதெல்லாம் எடுத்து எழுத முடியும். இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் கொண்டு வர முடியும்.